வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு யாருக்கு அரசு வேலை. ஆல்ரெடி நம்ம அரசு வேலை பற்றி விரிவான காணொளி கொடுத்துருக்கோம். பட் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் மறுபடியும் கேட்டிருந்ததுனால எகைன் இந்த காணொளி கொடுக்குறோம். அதில் நான் வந்து ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த காணொளி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எலாபரேட்டாக வேணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம், சரிங்களா? அரசு வேலைக்கு பல விதிகள் இருக்குது. பட்டு நம்ம சில விதிகளை மட்டும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதில் முதல் முக்கியமான விதி என்னென்னா பௌர்ணமி பிறப்பு. ஆல்ரெடி வந்து பௌர்ணமியில் பிறந்தாலே வந்து அவங்களோட லைஃப் வந்து ஒளித்துவம் மிகுந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால எவ்வளவோ ஸ்ட்ரகிள்ஸு நெகட்டிவிட்டியெல்லாம் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கூட அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவாங்க அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும் அவங்க லைஃப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த அரசு வேலைக்கு ஒரு தகுதி அப்படிங்கிறது வந்து பௌர்ணமியில் பிறந்தவங்க, பௌர்ணமிக்கு முன் மூன்று நாட்கள், பௌர்ணமிக்கு பின் மூன்று நாட்களில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் சூரியன் மற்றும் சந்திரன் வந்து கேந்திர ஸ்தானங்களில் தொடர்பு பெறும் பொழுதும் அவர்களுக்கு உறுதியாக அரசு வேலை என்பது அமையும். அதே போல் சூரியன் தான் வந்து அரசு கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லைங்களா? ஸோ அவருடைய வீடான சிம்ம வீடு, அந்த சிம்ம வீட்டை வந்து குரு மற்றும் சுக்கிரன் முதலான இயற்கை சுபர்களில் முதன்மையான இந்த கிரகங்கள் தொடர்பு பெறும் பொழுது, அதாவது அந்த வீட்டில் இருக்கிறதோ அல்லது அந்த வீட்டை பார்க்குறதோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த வீட்டோடு தொடர்பு பெற்று நிற்பதோ கண்டிப்பாக அந்த நபருக்கு வந்து அரசு வேலைக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வந்து இன்னொரு விதியும் இங்கே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னம் ஃபஸ்ட்டு முதன்மையாக நம்ம எடுத்துக்கணும். லக்னத்திலிருந்து பார்க்கும் பொழுது பத்தாவது வீட்டில் சூரியன் இருந்தார்னாலும் சரி, அல்லது ராசிக்கே பத்தாவது வீட்டில் சூரியன் இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் அரசு வேலைக்கான பிராப்தம் என்பது அதிகமாக ஏற்படும், அதிகமாக உண்டு, சரிங்களா? இதில் ஒரே ஒரு விதிவிலக்காக இன்னொரு பாயிண்ட் வந்து இருக்குது. அதாவது சூரியனோடு கேது சம்மந்தப்படும் பொழுது, சரிங்களா, சூரியனோடு கேது சம்மந்தப்பட்டாலும் அந்த நபருக்கு அரசு வேலைக்கான வாய்ப்பு என்பது உருவாகிவிடும். அதில் வந்து சில நுணுக்கமான விஷயங்கள்லாம் பார்த்து தான் அதை நம்ம உறுதிப்படுத்தணும். இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு சூரியனோடு ராகு கேது சம்மந்தப்பட்டாலும் சனி சம்மந்தப்பட்டாலுமே வந்து அவர்களுக்கு அரசு வேலையில் வந்து ஏதாவது ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். என்னென்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா வருமானம் வந்து நிறைவாக இருக்குது அல்லது வந்து ஒரு ஹையர் பொசிஷனில் வந்து நான் ஜாபில் இருக்கேங்கிறது வந்து வராது, கொஞ்சம் லோயராக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து ஏற்படலாம். அதே மாதிரி இந்த சூரியன் சனி ராகு கேது இந்த மாதிரி காம்பினேஷன் வந்து ஒரு ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்து அவங்க ஒரு அரசு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய அப்டக்கிள்ஸ் இருக்கும், நிறைய தடைகளை சந்திப்பாங்க, நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க. அதற்கு பிறகு தான் அவங்க போய் அந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரீச் பண்ணுவாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படையான விதிகள். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எளிமையாக, எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கா, நான் ட்ரை பண்ணட்டுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குங்கிறப்போ உங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். நாம் வந்து ரொம்ப விரிவான காணொளி வந்து நம்மளோட சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் பார்த்து மற்ற உங்களோட சந்தேகங்களையும் தீர்த்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.